அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட பொருந்தக்கூடிய அனுஷம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு 1/12/2024 அன்னைக்கு துவங்கவிருக்கும் டிசம்பர் மாதத்தில் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே விருச்சிகம் ராசி அப்படின்றது சிற ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய விருச்சிகம் ராசிங்க. விருச்சிகம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான். மேலும் அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது அம்மன் தாயார் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமைகளையோ அல்லது ஒவ்வொரு வார திங்கட்கிழமைகளையோ காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே எதனா கெடு பலன்கள் ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னாலும் அந்த கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்க எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பத்தில் உங்களுக்கு ராகு பகவான் வந்து உங்களுடைய 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து ரொம்ப மனக்கவலையோட இருக்கீங்க. அதாவது எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு பொழுதும் உங்களுடைய மனதை வந்து தளர விடாதீங்க நண்பர்களே. நீங்கள் பண்ண வேண்டிய இன்னொரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பத்துல வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்கள் பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாதிப்படுவதற்கும், மேலும் அடுத்த 10 மாதத்துக்குள்ள ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ ஈன்றெடுப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு இயற்கை முறையிலையோ அல்லது செயற்கை முறையிலையோ, அதாவது டெஸ்டிவ் பேபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, நீங்க எதிர்பார்த்தோம்னா வந்து டெஸ்டிவ் பேபியாகவும் உங்களுக்கு பிறப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மேலும் நீங்க படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் கொஞ்சம் படிப்புல வந்து மந்தத்தன்மை காண்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. பட் ஸ்டில் எந்த அளவுக்கு நீங்க வந்து உங்களுடைய மனதை தளர விடாம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து ரொம்பவே சிறப்பாக இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக படிக்கின்ற மாணவர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில மாணவ செல்வங்களுக்கோ அல்லது ஒரு சில நபர்களுக்கோ அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு உங்களுக்கு கோபம் சற்று அதிகமாக ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. பட் ஸ்டில் நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் கேது பகவான் உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானமான மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது நல்ல சிறப்பான அம்சமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆமா அப்படின்றதான் உண்மைதாங்க. இதுல ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா ஒரு கனவு வச்சுட்டு இருப்பீங்க. நீங்க எப்படியாவது வந்து இராணுவத்துல வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இப்போ வந்து இராணுவத்தில் சேருவதற்கு வந்து பயிற்சி எடுத்துக்கொள்வதோ மேலும் வந்து அதுக்குண்டான எக்ஸாம்ஸ் எழுதுனீங்க அப்படின்னாலே நீங்க எதிர்பார்க்கின்றனமா வந்து நீங்க இராணுவத்தில் சேர்ந்து நம்மளுடைய இந்தியாவுக்கு வந்து நல்ல பெருமை சேர்க்கக்கூடிய தன்மை இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில அன்பர்கள் வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு நீண்ட காலமாக வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால, அதாவது ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷனாலேயோ அல்லது ஆஃபீஸ் பிரச்சனாலேயோ அல்லது வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து தொழில் காரணத்தினாலேயோ நீங்கள் பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்து ஏற்பட முடியாத சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இந்த மாதம் வந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு நீங்கள் கடவுள் வழிபாடு செய்து விட்டு வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து தள்ளி வச்சிருந்திருப்பீங்க. அதாவது இப்போ இந்த விஷயத்துல நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணினோம் அப்படின்னா இதை நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா இப்போதைக்கு நம்மளால முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இந்த டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கையில் எடுத்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் வந்து சாத்தியமாக முடிவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக நம்மளுடைய அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது உங்களுக்கு பிடித்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் அல்லது வந்து இப்போ இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் புதுசாக வந்து இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வந்து ரொம்பவே நல்லபடியாக நீங்கள் ஸ்டார்ட் செய்வதற்கும் மேலும் வந்து உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக நடைபெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு சிறந்த மாதமாக நம்மளுடைய அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. தற்சமயம் சனீஸ்வரர் உங்களுடைய 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தை வந்து அக்கறை எடுத்துக்கிட்டு மேலும் இப்போ அவங்களுக்கு சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இம்மீடியட்டாக உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கனிந்தரக்கூடிய மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் இரவு நேரங்களில் பயணம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. ஸோ அதாவது ஒரு ஃபுட் டெலிவரியோ அல்லது வந்து இப்போ பொருட்கள் வந்து டெலிவரி பண்ணக்கூடிய ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னாலோ நீங்கள் நைட்டு டைமில் வந்து ட்ராவல் பண்ணும்போது உங்களுடைய ஓன் வெஹிக்கிள்ஸில் ட்ராவல் பண்ணும்போது வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக ட்ராவல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற விபத்துகள் ஏற்படுவதோ அல்லது உங்களுடைய பொருட்களை எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பொருட்கள் வந்து இழப்பதோ இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய பூர்வீக சொத்து கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ அந்த காலதாமதம் ஏற்படக்கூடாது அப்படின்ட்டு தான் இந்த பதிவோட ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். நீங்கள் சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் வெள்ளிக்கிழமைகளையோ அல்லது திங்கட்கிழமைகளையோ வந்து காலையிலையோ அல்லது இரவு நேரங்களையோ வந்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ஒரு நல்ல தீர்வு வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தேவையற்ற தொழிலில் வந்து பணத்தை முதலீடு செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த பங்கு சந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா. இப்போ உங்களுக்கு பங்கு சந்தையை பற்றி நல்லாவே தெரியும் அப்படின்னா நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு நஷ்டமும் ஏற்படாதுங்க. இப்போ பங்கு சந்தையை பற்றி தெரியாமல் நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா தேவையற்ற நஷ்டங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால வந்து இப்போ நீங்கள் எந்த ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் அதில் வந்து பணத்தை முதலீடு செய்வதற்கு முன்னாடி 1க்கு 2 வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு அதற்கப்புறமா பணத்தை முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு தேவையற்ற நஷ்டங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து சுக்கிரன் உங்களுடைய இரண்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது அவருக்கு சிறந்த இடமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே நல்ல அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமா உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் இப்போ உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு நல்ல கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய கூட்டு தொழிலில் வந்து நீங்கள் இன்கேஸ் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலோ அல்லது வந்து இப்போ உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கோவப்படுத்தப்படாமல் அவங்க கிட்ட வந்து சைலண்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து இருக்கின்ற கருத்து மோதல்கள் அனைத்துமே வந்து விலகிட்டு உங்களுடைய பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தனமா வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக நம்மளுடைய அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் அவங்க கிட்ட வந்து அமைதியாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் நீங்கள் அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து படிப்படியாக வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதத்தை நோக்கி செல்வதற்கும் இது ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அணிவகுக்குங்க. நீங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு சற்று கூடுதல் லாபம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திர நண்பர்களே, thank you.